ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம், NaachiyaarThirumozhi, Irandaam Thirumozhi, நாமமாயிரம், பாடல் 10. பிரபந்தத்தில் இது 523வது பாடல். சீதைவாய் அமுதமுண்டாய் எங்கள் சிற்றில் நீ சிதையேல் என்று வீதிவாய் விளையாடும் ஆயர் சிறுமியர் மழலைச் சொல்லை வேதவாய்த் தொழிலாளர்கள் வாழ் வில்லிப்புத்தூர் மண் விட்டுச் சித்தன்றன் கோதைவாய் தமிழ் வல்லவர் குறைவின்றி வைகுந்தம் சேர்வரே.
சீதை பிராட்டியினுடைய அதரமாமிர்தத்தை பருகினவனே, நாங்கள் இழைக்கும் மணல் கோட்டைகளை நீ அழிக்காதொழிய வேணும் என்று வீதியிலே விளையாடா நின்ற இடைப்பெண்களுடைய இளம் பருவத்திற்குரிய மெல்லிய சொல்லை உட்கொண்டு வேதத்தை உச்சரிக்கின்ற வாயை உடையவர்களும் வைதீக தொழில்களை செய்பவருமான பரம பக்தர்கள் வாழும் இடமான ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு தலைவரான பெரியாழ்வாருடைய திருமகளான ஆண்டாளுடைய வாக்கில் நின்று அவதரித்த தமிழ் பாசுரங்களை ஓத வல்லவர்கள் குறையொன்றும் இல்லாமல் பரமபதம் சேரப் பெறுவர். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். Hey, the one who drank the nectar from the lips of Goddess Sita, please do not erase the sandcastles built by us and absorb the delicate childish words of the Ayar clan girls who are standing on the streets not playing but drawing sandcastles thinking of you. Thus says Sri Andal that those who recite the hymns in praise of Lord Narayana, which has come out through her divine mouth, will attain Sri Vaikundam without any deficiency in their lives. Andal is the daughter of the head priest of Srivilliputhur, Periyalvar, which is the place where the religious Brahmins utter Vedas and perform the religious rites unto you with utter devotion live. Sri Andal Tiruvadigale Charanam.